ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஹாய், எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.
இன்னைக்கு சிக்கன் பிரியாணி அன்னதானம்.
எங்களுக்கு நியூ இயர் வந்து சிக்கனோட போகும். உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு?
வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு நிஷா வந்து சிக்கன் பிரியாணி அன்னதானம் கொடுக்க போகிறா. இதோட ஃபுல் வீடியோ சாயங்காலம் வரும் பாருங்கள்.
இன்னைக்கு நியூ இயர்க்கு எல்லாரும் கோயிலுக்கு போறீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளும் கோயிலுக்கு போக போகிறோம்.
நிஷாவும் கோயிலுக்கு போயிட்டு அந்த அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு வரப்போகிறா. ஹாப்பி நியூ இயர் சொல்லு தம்பி.
Happy new year.
Ah
Happy new year.
ம். வேறு பாப்பா எங்கே?
தூங்குறாங்க.
பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்கா.
கோயிலுக்கு போயிட்டு வந்த டயர்டில் தூங்குறாங்க தியா.
ம். நேற்று ஃபுல்லாக ட்ரெயினில் வந்தது, பஸ்ஸில் வந்தது, செம்ம டயர்டாக. இன்றைக்கி மணக்க மணக்க வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு சிக்கன் பிரியாணி.
ஆமாம்.
இங்கே பாருங்க பீஸெல்லாம் எப்படி இருக்குன்னு
லெப்பீஸ் எல்லாம் இருந்துச்சு.
இருந்துச்சுடா, எல்லாம் கொடுக்கணும்ல. ம். சூப்பர். இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. வேறு என்ன நிஷா? வேறு என்ன
வேற என்ன, தாத்தா அப்படியே செஞ்சு கொடுக்கணும், கொடுத்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு.
செஞ்சு கொடுக்கணும்? கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு சாமியை கும்பிட்டு பொறுமையாக வாங்க. ஆ ம்.
ஓகே.
முடியும் மாடு என்னடி? ஒன்றும் இல்லை. ஆ சரி, ஓகே, பாய் சொல்லு தரணி சார்.
பாய்.
பாய். எல்லோரும் ஹாப்பியாக நல்லா நியூ இயர் கொண்டாடுங்க. நியூ இயர் ரெசல்யூஷன் என்ன எடுத்திருக்க?
அது இன்னும் தோணலை, தோணுச்சுன்னா சொல்கிறேன்.
கிறிஸ்மஸ் தாத்தா மூஞ்சி.
ஆ சரி. என்னப்பா?
கிறிஸ்மஸ் தாத்தா மூஞ்சி.
கிறிஸ்மஸ் தாத்தா முடிஞ்சியா? ஆ
அந்த முகமுடி தொப்பி.
ம். போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். Okay, bye.